ஹாய், வாங்க இன்றைக்கி Chilli Chicken செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சிக்கன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டதும் பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் வந்து இல்லை காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா லைட்டாக போடணும், நிறையலாம் போடக்கூடாது, அப்புறம் வந்து நல்லா இருக்காது. லைட்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கால் கப்பு வந்து மைதா மாவு, கால் கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால தான் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம். போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து எப்படி டேஸ்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும்னால ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் தான் ஊற்றினேன். இதில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மசாலாலாம் வந்து சிக்கனில் நல்லா இறங்குனா தான், நல்லா வந்து டிப் பண்ணால் தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட்டு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை அப்படியே விட்டுடுங்க. அப்போ தான் வந்து சிக்கனில் வந்து மசாலாலாம் நல்லா ஊறும். நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது மசாலாலாம் தனியாக பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த முட்டை போட்டதுனால மசாலாலாம் நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேணாம். அந்த முட்டையில் இருக்க அந்த இதுவே போதும். அது நல்லா வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றினா ஊற்றினா ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஊற்றாதீங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு எவ்வளோ நேரமோ அவ்வளோ நேரம் வச்சுக்கோங்க. லைட்டாக ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. இது வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அந்த சில்லி சிக்கன்றது நல்லா வந்து இந்த கலரில் தான் இருக்கும். அதனால் வந்து லைட்டாக வந்து ஃபுட் கலர் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஆரம்பத்திலே போட்டிங்கன்னா சிக்கனில் வந்து ஒட்டிக்கும். நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுட் கலர் போட்டிங்கன்னா அது வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஒட்டும். அதனால தான் இந்த டைமில் வந்து ஃபுட் கலர் போடுவாங்க. போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ நீங்கள் அவ்வளோ நேரம் அதை அப்படியே விட்டுடலாம். நீங்கள் வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா வச்சுட்டு அடுத்து வந்து இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு பண்ணுங்கள். மொத்தமாக போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்கும். அதனால் வந்து பண்ண நம்ம வந்து அடுத்து வந்து Chilli Chicken பண்ணும்போது வந்து அது வந்து நல்லா இருக்காது. தனித்தனியாக சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். இது வந்து தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீயக்கூடாது, லைட்டான கலரில் வரணும்.
அவ்வளோதான். தனித்தனியாக போட்டு ஒன்று ஒன்று தனித்தனியாக பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்ததும் அது வந்து அது நார்மலாக சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். அது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருந்தது. ஒன்று ஒன்றும் தனித்தனியாக போட்டு பொரிக்கணும். இது மாதிரி பொரித்து எடுத்ததும் அவ்வளோதான். ரொம்ப தீய விடாமல் இது மாதிரி ப்ரௌனிஷாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு இதுதான் வந்து மெயினே வந்து நம்ம பண்ணுறதுல இதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப தீய வச்சுட்டிங்கன்னா வந்து டேஸ்ட்டே வந்து மாறிடும். லைட்டாக லைட் ப்ரௌனில் நல்லா வந்து ஒரு மாதிரி காஃபி கலரில் வரும். நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். பூண்டு ஒரு பத்து பூண்டு இல்லை பதினஞ்சு பூண்டு அதையும் ரொம்ப பொடியாக நறுக்கிக்கணும். ஒரு கேப்சிகம் அதில் இருக்க சீட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இது மாதிரி க்யூப்ஸாக வெட்டிக்கணும். வெங்காயமும் அது மாதிரி தான். வெங்காயத்தை வந்து க்யூப் க்யூபாக வெட்டிக்கணும். பொடியாக நறுக்கிற மாதிரி நறுக்கக்கூடாது. ஒவ்வொரு தோலாக வெங்காயத்துலேருந்து வெளியே எடுத்து அதை வந்து குட்டி குட்டியாக நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்து வந்து ஒரு கடாயில் லைட்டாக லைட்டாக எண்ணெய் ஊற்றி, ஏன்னா நம்மளே ஆயில் ஆல்ரெடி வந்து சிக்கனை வந்து எண்ணெயில் தான் பொரிச்சிருக்கோம். அதனால் வந்து லைட்டாக எண்ணெய் இல்லை பட்டர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க. சாரி சாரி பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டதும் அது வந்து ரொம்ப தீயக்கூடாது. அதுவுமே லைட்டாக ப்ரௌனாக, ரொம்ப லைட்டாக ப்ரௌனாக வரணும். அது இந்த இந்த ஸ்டேஜ் தான். ரொம்பவும் தீயக்கூடாது, ப்ரௌனாகவும் ஆகக்கூடாது. அப்புறம் வந்து அந்த பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டதும் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வந்து கிரேவி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. எதுவுமே வதங்கவே கூடாது. அடுத்து வந்து கேப்சிகம் போட்டுக்கலாம். கேப்சிகம் அதில் வந்து சீட்ஸ் எடுத்துடணும். சீட்ஸோடு போட்டால் வந்து நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதையுமே வந்து போட்டு லைட்டாக மைல்டாக நீங்கள் வந்து வதக்கி கொடுங்க. ரொம்ப தீயக்கூடாது, ரொம்ப வதங்கக்கூடாது, ரொம்ப கலர் மாறக்கூடாது. இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். Chilli Chicken நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம வந்து டீப்பாக நல்ல சூப்பராக ஃப்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் சிக்கனை போட்டுக்கோங்க. சிக்கனை போட்டதுமே சிக்கனுமே நல்லா வதங்கக்கூடாது. லைட்டாக தான் நம்ம வந்து வதக்கி விடணும். லைட்டாக வதக்கி விட்டதும் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு சால்ட் வேணும், நான் வந்து சிக்கனில் நீங்கள் கண்டிப்பாக சிக்கனை டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். அதில் சால்ட்டு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக கல்லுப்புலாம் போடக்கூடாது, சால்ட்டு இப்போ போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். சோயா சாஸ் ஊற்றுங்கோங்க ஊற்றிக்கோங்க. சோயா சோயா சாஸ் ஊற்றுனது தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேணாம். அதே வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அது லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சதும் லைட்டாக வந்து மைல்டாக கலக்கி கொடுத்துக்கோங்க. கலக்கி கொடுத்ததும் அதே கால் கப் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கேன். அப்புறம் நீங்கள் வந்து சில்லி சாஸ் கிடச்சா சி சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். வினிகர் கிடச்சா வினிகர் லைட்டாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதெல்லாம் நான் வந்து சேர்த்துக்கல, இதுவே போதும் அப்படி சொல்லிவிட்டு கா அதே கால் கப்பில் வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதும் வந்து இது மாதிரி லைட்டாக ஒரு கிரேவி மாதிரி வரும். அவ்வளோதான், சில்லி சிக்கன் ரெடி. நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சில்லி சாஸும் ஊற்றலாம், சோயா சாஸும் ஊற்றலாம். எது வேணுமோ அது வந்து கரெக்டாக ஒரு ஒன் ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அது மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதும் இது வந்து ஒரு கிரேவி மாதிரி வரதுக்காக லாஸ்ட்டாக நீங்கள் இறக்குற ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து தண்ணியில் கலக்கி அதை ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்கன்னா கலர்லாம் எதுவுமே சேஞ்ச் ஆகாது, பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே தான் இருக்கும். ஆனால் வந்து தனித்தனியாக எதுவுமே தனித்தனியாக இல்லாமல் லைட்டாக வந்து ஒரு கிரேவி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்து நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.